அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழுதக்கால் என்று எம்பெருமான் கணபதியை வணங்கி அந்தாதியின் 8வது பாடலை இன்று நாம் காண்போம். அபிராமி அன்னையின் அருளால் தினமும் ஒரு அந்தாதியில். இன்று அபிராமி பட்டர் வந்த பாசம் நீக்கும் நாயகி அபிராமி என்கிறார். துன்பத்துக்கு காரணமே பந்த பாசம் தானங்க. அந்த பந்த பாசத்தை நீக்கணும். யாரால நீக்க முடியும்? பகவான், நம்மை படைத்த பகவானால் மட்டுமே நீக்க முடியும். சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீழி அழியாத கன்னிகை ஆரந்தோன் கந்தரி கைத்தளத்தால் மலர்ந்தாள் என் கருத்தனவே என்று பட்டர் பெருமான் பாடுகிறார். பாசத்தினால் உண்டாகும் பந்தங்களை எல்லாம் என்னால் யானே தீர்த்து கொள்ளும் ஆற்றலே நான் இல்லாதவன். மயங்கிருவேன், ஏதாலும் பேசுனா டவக்குன்னு மயங்கிடுறது, மயங்கி வீணாக போயிடுறேன். அதை தீர்க்கும் ஆற்றலும் என் வேண்டுகோளை ஏற்று ஆதரிக்க வரும் அருள் பொங்கும் நெஞ்சமும் உடையவளே அன்னை அபிராமியே என்பதை நான் அறிந்தேன். அதனாலே என் பாசத் தொடரையெல்லாம் வந்து அரித்து எடுங்கள் என்று வணங்கி வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அவர் மட்டும் இல்லைங்க, நம்மளும் அதை தாங்க வேண்டணும். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத ஒன்றை நம்ம பிடிச்சி தொங்கிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? எடுத்த மானிட பிறவியின் நோக்கத்தை மறந்துடுறோம். மானிட பிறவியின் நோக்கம் என்ன? பகவானின் பாதத்தை அடைவது தான். அதை மறந்துடுறோம். டெம்பரவரிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். தனக்கு வரும் நோயை தானே தீர்த்து கொள்ளும் ஆற்றல் முறையும் அறியாதவன் என்ன செய்வான்? தனக்கு வந்த நோயை வராமல் தடுக்கவும் இனிமேல் அது தொடர்ந்து வராமல் இருக்கும்படி செய்ய வேண்டி மருத்துவரிடம் சென்று தானே வேண்டுவான். காரணம், தன் நோயை மருத்துவர் தீர்ப்பார், தீர்க்கும் வழியையும் தெரிந்தவர் என்ற நம்பிக்கையால் தானே. அப்போது நமக்கு வரும் நோய்க்கே ஒரு மருத்துவரை போய் நம்பி நம்ம போகிறோம். இதை விட பார்த்திங்கன்னா நம்ம பேருந்தில் பயணம் செய்வோம். யாரை நம்பி போகிறோம்? அந்த டிரைவரை நல்லபடியாக நம்ம கொண்டு போய் சேர்த்துருவான்னு தானே நம்ம போய் சேர்றோம். இப்போ நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களை நம்பி போகும் பொழுது நம்மளை படைத்த அந்த ஆண்டவனை நம்பினால் என்றுமே சுகம்தானே. அதுபோல் அபிராமி பட்டர் தமக்கு உண்டான பாசத்தொடரான பிணியை மேலும் தொடராமல் அறவே அற்று போகும்படி செய்ய வேண்டி அபிராமி அன்னையை அடைந்தார். வாருங்கள், நாமும் அந்த அபிராமி அன்னையை அடைந்து அவர் அடைந்த பேரும் புகழையும் நாம் அடைவோம். அப்போது அபிராமி அன்னை எத்தகையவள்? பேருங்க அபிராமி அன்னை, அபிராமி அந்த சக்திக்கு பேரு அபிராமி. நம்ம என்ன பேர் வேணாலும் அவளுக்கு வச்சுக்கலாம். நம்ம அம்மாவை கொஞ்சுறதுக்கு பேர் இருக்காங்க, குழந்தைய கொஞ்சுறதுக்கு எது இது அதுன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? இல்லை. அது போல தாங்க யாருடைய துணையும் வேண்டாத என் தந்தையான சிவபெருமானுக்கே திரிபுர சுந்தரையானவள் என் அபிராமி அன்னை. அன்னை அன்பர்களுக்கும் வழிபடும் ஆன்மீக பக்தர்களுக்கும் தாயைப் போல கனிந்து இனிமை தருபவள்தான் என் அன்னை. அப்போ தாய் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த தாய் என்னங்க பண்ணுவா? நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவளுடைய பலத்தால் முன்னின்று நம்மளை காப்பாங்க. தனக்கோ அதனால் தன் அடியவர்களுக்கு பகைவர்களானிய அவர்கள் எவ்வளவு பெரிய வரம் பலம் பதவி உடையவர்களாக இருந்தாலும் சாந்தம் தயை துளி கூட கொள்ளவாமல் எரிமலை போல வெடித்து நிர்மூலமாக்கும் பயங்கரியாக ஆகிவிடுவாள். அவள் பாதத்தை சரணடைந்த பக்தர்களுக்கு எவ்வளோ பெரிய இடர் வரட்டுங்க, அந்த இடரை பூரா என்ன பண்ணிடுவா? தவிடுபடியாக்கிடுவாங்க. தன் வரபலத்தால் உலகையெல்லாம் அடக்கி ஒடுக்கி பெரும் துயரத்தை தந்து கொண்டிருந்த எருமை தலையை உடைய மகிடாசுரன் என்ற கொடியவனை கோர வடிவம் கொண்டு பத்திரகாளியாக்கி அவன் தலையை தன் காலால் உதைத்து தள்ளி இறக்கும்படி செய்தவள் அல்லவா அவள். பிரம்ம கபாலத்தை தாங்கும் பேராற்றல் உடைய என் அன்னை அபிராமியால் என்னை துன்புறுத்த வந்த பிறவியினால் உண்டான என் பாச தொடர்பினை அழிக்க முடியாதா என்ன என்று உறுதியான நம்பிக்கையால் அவளது மலர் திருவடிகளை கருத்தில் கொண்டு சரணமடைந்தார் அபிராமி பட்டர். இத்தனூணு துளி, ஒரு சிறு துளி, அந்த சிறு துளி தான் அம்மாவோட கர்ப்பத்தில் நம்ம இருந்து இவ்வளோ பெரிய ஆளாகி பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், அவள் புகழை பாடிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு மூல ஆதாரம் யார்? நம்ம அன்னை, நம்ம சக்தி அபிராமி அன்னை. அப்போது அவள் நம்மளை இந்த பாசத்தொடரிலிருந்து துன்பத்திலிருந்து கண்டிப்பாக விடுபட செய்வாள். அப்போ நம்ம அவளை என்ன பண்ணணும்? ஒன்றுமே செய்ய வேணாங்க. அவள் பாதத்தை இறுக பற்றி கொண்டால் போதுங்க, நம்மளை கரை சேர்த்துருவாங்க, நம்மளை கரை சேர்த்துருவாள். அன்னையின் திருவருள் பார்வையும் திருவடி தஞ்சமும் பட்டதனால்தான் ஒளிகண்ட இருள் போல பிறவி துன்பமும் அதனால் வரும் பாச தொடர்பும் அடியோடு அழிந்து விட்டன.
இது என்னதுங்க, நமக்கு மிகப்பெரிய இந்த காலத்தில் நடந்த மிகப்பெரிய உதாரணம். இது உண்மை சம்பவம், இது பொய் கிடையாது. அப்போது நம்ம என்ன பண்ணணுங்க? அபிராமி பட்டரை போல் நாம் இருக்க வேண்டும். அதனால தாங்க சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீழி அழியாத கன்னிகை ஆரந்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. இந்த பாடலை துதித்து வணங்குவதால் பிறவி நோயும் பாசத்தொடரும் கண்டிப்பாக நீங்கும், கண்டிப்பாக நீங்கும் என்று கூறி அடுத்த அந்தாதியில் உங்களை அம்மாவின் அருளோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.